முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
ஸோ தெலுங்கு சோழருங்கிறது டெர்மினாலஜி, இதை இப்ப இருக்கக்கூடிய தெலுங்கு ஹிஸ்டாரியன்ஸோடைய டெர்மினாலஜி. அவங்க தமிழ் சோழர்களை தமிழ் சோழர்கள்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு வெறுப்பு. அது சோழர்கள் மட்டும் சொன்னாலும் அது ஆட்டோமேட்டிக்கா தமிழ் சோழர்கள் ஆகி போயிடும்.
சரி,
அப்ப தமிழர்கள் வந்து நம்மள ரூல் பண்ணியிருக்காங்கிறத வெளியில சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, தெலுங்கு சோழர்கள்னு சொல்லிட்டு சோழர்களோட அடையாளத்தை மாத்துற வேலையை தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க, சேர்ந்துக்கலான்ட்டு பண்ணியிருக்காங்க.
அப்படியே வந்து கூட வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இது ஒரு விஷயம். இன்னொன்னு, இன்னொரு ஒரு எனக்கே கொஞ்சம் சொல்றது கஷ்டமா இருக்கு.
ம்.
நீங்க தெலுங்கர்கள் ஆட்சி செஞ்சாங்க ஆந்திராவுன்னு சொல்லவே முடியாது.
ஏன்?
ஏன்னா உண்மையிலே ஆட்சி செய்யல.
அதாவது கன்னடர்கள் தான் ஆட்சி செஞ்சாங்களா? ஹொய்சாலாவா?
நீங்க வந்து சதவாகனர்கள், துரதிருஷ்டவசமா சதவாகனர்கள் இருந்த காலகட்டத்துல தெலுங்குன்னு ஒரு லாங்குவேஜே இல்லை.
ம். ஓகே, ஃபர்ஸ்ட் தமிழ், அப்புறம் கன்னடா வருது, அப்புறம் தான் தெலுங்கு வருது.
ஆமா, ஸோ சதவாகனர் இருந்த காலகட்டத்துல கன்னடமும் கிடையாது.